அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்றைக்கி நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி இந்த சம்பங்கி ஃபோட்டோ ஒரு 4-5 ஃபோட்டோ அனுப்பிச்சு, சார் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது, இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அந்த ஃபோட்டோவை நீங்களே உத்து பாருங்களேன். இலையெல்லாம் வந்து நுனி கருகி இருக்குது. இதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா இலைப்பேன், த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த சம்பங்கி பூவில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் அட்டாக் ஆகிருக்கு. இதற்கு காரணம், முக்கியமான காரணம் வந்து மொட்டுப்புழு. அந்த புழு வந்தாக்கா அது கலர் வந்து மாறும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறும். மேபி இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா மேபி அழுகல் நோயும் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்துச்சு. நம்ம அவளுக்கு பரிந்துரை பண்ணது வந்து நம்ம கம்பெனி ருக்சோ பயோடெக்கோட ஆல் இன் ஒன் கன்சார்சியா அல்மைட்டி. இதில் 11 நுண்ணுயிர் இருக்குது. 3 வந்து உரமாகவும், 3 பூச்சி மருந்தாகவும், 3 வந்து நோய் மருந்தாகவும், 2 வந்து டானிக்காகவும் செயல்படும். இன்னொன்று வந்து நம்ம ருக்சோ பயோடெக்கோட பயோ பெஸ்டிசைட் கன்சார்சியா இன்ஃபினிட்டி. இது வந்து அந்த பூச்சிக்கு மட்டுமே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. இது ரெண்டையும் நம்ம வந்து கம்பைண்டாக அடிங்க சார், நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்படி கொடுக்கணுன்னா மொத்தம் 3 டோஸு. 1வது நாள், 3வது நாள், 6வது நாள். மொதல் டோஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ரெண்டாவது டோஸும் மூணாவது டோஸும் வேர் சிகிச்சையில் கொடுக்கணும். இப்படி கொடுக்கும் பட்சத்தில் நம்மளது வந்து இது சம்பங்கி மட்டும் இல்லை, அனைத்து பூக்களுக்கும் எல்லாத்துக்குமே நம்மளது பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்குது. இதுக்கு ஒரு ரசிகர் மன்றமே வந்து மக்கள் அளவில் வந்திருக்கு. ஸோ அனைத்து விவசாயிகளுக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், சம்பங்கி போடுற விவசாயிகள் இந்த அல்மைட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி இந்த காம்பினேஷனில் நீங்கள் உபயோகித்து இந்த பூச்சி நோய் தொல்லையிலேருந்து கண்டிப்பாக வெளிப்படணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் ஆலோசனை வேணும்னாக்கா நம்ம QR code வச்சுருக்கோம், லிங்க் அனுப்பிச்சிருக்கோம். நீங்களும் ஜாயின் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. அதை நிவர்த்தி பண்ணால் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.